தீபாவளிக்கு லட்டும் பண்ணணும், கஷ்டப்படாமையும் பண்ணணும், ஹெல்த்தியாகவும் பண்ணணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த லட்டு ட்ரை பண்ணலாம். சுகன்ஸ் ஹோமில் டேஸ்டியான பத்தே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய லட்டு. ஒரு கப் கோதுமை மாவு கூட கால் கப் கடலை மாவு, ஒரு கிண்ணி நெய் சேர்த்து கலந்து உருண்டை பிடிச்சா பிடிக்க வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பூரி மாவு பதத்தில் பிணைஞ்சு பத்து நிமிஷம் மாவுக்கு ரெஸ்ட் கொடுத்து அதுக்கப்புறம் சின்ன உருண்டை மாவை எடுத்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எல்லா உருண்டைகளையும் தயார் நிலையில வச்சுட்டு தான் எண்ணெய் சட்டியை வைக்கணும். மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் போட்டு பொன்னிறத்தில் வறுத்தெடுத்து கம்ப்ளீட்டாக எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் பிச்சு போட்டு மிக்சர் ஜாரில் தண்ணி எதுவும் சேர்த்தாம கொர கொரன்னு அரைச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் கூட பாதாம், முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து பொரிய பொரிய வறுத்து அதை அப்படியே எடுத்து கொதிக்க கொதிக்க மாவு கலவையோட சேர்த்து தித்திப்புக்காக ஒரு கப் வெல்லத்து கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து வெல்லம் நல்லா உருகி கிடைச்சா போதும், கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. உருக்குன வெல்லத்தை மாவு கூட சேர்த்து லட்டு பிடிச்சா சூப்பரான Churma laddu தயார். இந்த லட்டுக்கு ஒரு பிறப்பிடம் இருக்கு. கண்டிப்பா மகாராஷ்டிரா, தமிழ்நாடு இல்ல. ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன், கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். அந்த ஊர்ல ஒட்டகம் அதிகமா இருக்கும். நம்ம தலை நடிச்ச காதல் கோட்டை படம் கூட ஒரு பகுதி அங்கதான் எடுத்திருக்காங்க. என்னன்னு தெரிஞ்சா சொல்லுங்க பாப்போம். இந்த லட்டுவை பத்து நாள் டு பன்னெண்டு நாள் வரைக்கும் வைக்கலாம், கெட்டு போகாது.